காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று எழுபத்தி இரண்டு. பிரிவு அர்த்த சாஸ்திரம். தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்கிற நாளில் தர்மத்துக்கு அடுத்தது அர்த்தம். அர்த்தம் என்பதற்கு இங்கே அர்த்தம் நடைமுறை வாழ்க்கை நடத்துவதற்கு பிரயோஜனமாகிற பொருள்கள் என்பதே. வாழ்க்கை நடப்பதற்கு வீடு, வஸ்திரம், ஆகார தானியம் முதலிய என்னவெல்லாம் வாங்குகிறோமோ அவையெல்லாம் அர்த்தத்தில் சேர்ந்தவைதான். இப்படி வாங்குவதற்காக நாம் சம்பாதிக்கிற பணத்துக்கும் அர்த்தம் என்று பெயர். நடைமுறை வாழ்க்கை வாழ்ந்து என்றைக்கோ ஒரு நாள் செத்து போய்விட்டு மறுபடியும் இதே மாதிரி பிறந்து இந்த அர்த்தம் என்று ஆக்கி கொண்டு விட்டோமானால் இப்போது அது அனர்த்தம்தான். அர்த்தம் அனர்த்தம் பாவிய நித்தியம் என்பதாக இந்த உண்மையைத்தான் எப்போதும் நினைவூட்டிக் கொள்ளும்படி ஆச்சாரியால் உபதேசிக்கிறார். இதில்லாவிட்டால் வாழ முடியவில்லை. ஆத்மாவை பரமாத்மாவை தெரிந்து கொள்வதற்காக எல்லாரும் சந்நியாசியாக போய்விட்டால் யார் அவர்களுக்கு பிக்ஷை பண்ணுவது? அதனால் சம்பாதித்துத்தான் ஆக வேண்டும் என்பதற்காகவே அர்த்தத்தில் ஈடுபட வேண்டும். சாதாரண மனுஷர்களாக இருக்கப்பட்ட எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஆசைகளை மிஞ்சி அதியில் போகும்படி விடாமல் அளவோடு அந்த ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவும் அர்த்தத்தை நாடி சேர்த்து கொள்ளத்தான் வேண்டும். இங்கே அர்த்தம் என்பது அதற்கு அடுத்ததாக வரும் காமத்துடன் சேர்கிறது. ஆனால் அதோடையே நின்றுவிடக்கூடாது. முடிவாக உள்ள புருஷார்த்தமான மோட்சத்தை மறந்து அர்த்த காமம் என்பதிலேயே தலை தெறிக்க போய் விழப்படாது. இதற்கெல்லாம் அடிப்படையாக முதலில் வரும் தர்மத்தில் ஆரம்பத்திலிருந்தே பிடிப்பு இருக்க வேண்டும். முதலில் தர்மத்தை சொன்னதற்கு காரணம், இந்த லோகமாகிற மாயா நாடகத்தில் அர்த்த காமங்கள் இல்லாமல் இருக்க முடியாதென்றாலும் இந்த மாயை என்றைக்காவது ஒரு நாளாவது விலகி போய் ஞானமும் மோட்சமும் ஏற்பட வேண்டுமென்றால் அப்போது அர்த்த காமங்களிலும் கூட அதர்மத்தை சேர்த்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அப்பர் பல பல காமத்தராகி என்கிறார் போல எத்தனையோ காமங்கள் இருந்தாலும் இப்படி ஏதோ ஒரு பொருளிடம் ஆசை இருக்கிறதென்றால் அந்த ஆசையையே தீர்த்து கொள்கிற வைராக்கியம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் அந்த பொருளை திருடி பெறக்கூடாது, இன்னொருத்தனை வஞ்சித்து பெறக்கூடாது. ரதி சுகம் ரதி சுகம் தர்மபத்னியுடன் அனுபவிக்கலாம் ஆயினும் நிஷேத தினங்களில், அதாவது சாஸ்திரங்களில் விலக்கப்பட்ட நாட்களில் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பரஸ்திரீகளை மனசாலும் நினைக்கப்படாது. பண சம்பாத்தியம் பண்ணலாமாயினும் அதற்காக லஞ்சம் வாங்கக்கூடாது, இன்னொருத்தன் வயிற்றில் அடிக்கக்கூடாது. இப்படியெல்லாம் அர்த்த காமங்களுக்கும் தர்ம வேலி போட்டால்தான் என்றைக்கோ ஒரு நாளாவது ஞானப்பழம் மோட்சப்பழம் பழுக்க முடியும். அர்த்தம் தமிழில் பொருள் எனப்படுகிறது. தர்ம அர்த்த காம மோட்சங்கள் அறம் பொருள் இன்பம் வீடு எனப்படுகின்றன.
திருவள்ளுவர் திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்றும் மூன்று பகுதிகளில் சொல்லியிருக்கிறார். மோட்சத்தை பற்றி தனியாக இப்படி பெரிய பகுதி இல்லாவிட்டாலும் அறத்துப்பாலிலேயே இல்லற இயல் என்பதற்கு அப்புறம் துறவற இயல் என்று சில அதிகாரங்கள் பண்ணி அதில் நூற்றுக்கு மேற்பட்ட குறள்களில் மோட்சம் சித்திப்பதற்கான வழிகளை சொல்லியிருக்கிறார். அதிலே மோட்சலோகம் போவதற்கு அருள் ரொம்ப அவசியம். எவ்வளவு அவசியம் என்றால் இந்த பூலோகத்தில் வாழ்வதற்கு பொருள் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு என்று சொல்லி லோக யாத்திரைக்கு அர்த்தம் எப்படி இன்றியமையாதது என்பதை புரிய வைக்கிறார். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. வெயில் மழையால் உபத்திரவப்படாமல் இருக்க வீடு வேணத்தான் வேண்டும். சரீரத்துக்கு பசி முதலிய துன்பம் ஏற்படாமல் இருக்க ஆகாரம் வேணத்தான் வேண்டும். மானத்தை ரட்சித்துக் கொள்ள வஸ்திரம் வேணத்தான் வேண்டும். இப்படிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணம் வேண்டத்தான் வேண்டும். அதனால் மனுஷாளுக்கு இதற்கான வழிகளை சொல்லித்தரத்தான் வேண்டும். அதுதான் அர்த்த சாஸ்திரம் என்கிற நான்காவதான உபவேதம். ஆனால் அர்த்த சாஸ்திரத்தை பார்த்தால் அதில் பொருளாதாரத்தை எக்கனாமிக்ஸை விட அதிகமாக ராஜநீதியை, ஸ்டேட் கிராஃப்ட், பாலிடிக்ஸ் ஆகியவற்றையே சொல்லியிருக்கும். திருக்குறளிலும் பொருட்பாலில் எடுத்தவுடனேயே அரசாட்சியை பற்றித்தான் வருகிறது. அப்புறம் பல அதிகாரங்களில் செங்கோல் ஆட்சியின் தன்மை, கொடுங்கோன்மை, நீதியோடு கூடிய தண்டனை முறை, அமைச்சர்கள், ஒற்றர்கள், தூதர்கள் பின்பற்ற வேண்டிய முறைகள், படைமாட்சி, கோட்டை கொத்தளங்களின் அவசியம், யுத்த தந்திரங்கள், வரி போட வேண்டிய நீதிகள் என்று ராஜாங்க விஷயங்களை பற்றியே நிறைய சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி என்றால், ஒரு மனுஷன் ஆகாரம், வஸ்திரம், வீடு, வயல், பணம் முதலிய அர்த்தங்களால் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்னும்போது அவனுக்கு இந்த பொருள்களை எல்லாம் தானே ரட்சித்து கொள்ள முடியாததால் ரட்சித்து தருவதற்கென்றே ஒரு பெரிய ஸ்தாபனம் தேவையாய் இருக்கிறது. தேசம் என்று இருந்தால் துஷ்டர்கள் இருக்கத்தான் இருப்பார்கள். அவர்கள் தாங்களாக பாடுபட்டு சம்பாதனம் பண்ணாமல் இன்னொருத்தனை அடித்து பிடித்து கொலை கூட பண்ணி அவனுடைய உடைமையை கவர பார்ப்பார்கள். அப்படி விடக்கூடாது. அவன் அவனுக்கும் உடைமையை காப்பாற்றி கொடுக்க சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தாபனம் தேவை. பலிஷ்டர்கள் பலகீனர்களை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தாமல் சாதுக்கள் நிம்மதியாக வாழ்க்கை நடத்த முடியாதபடி கொலை, கொள்ளை, பெண்களை மானபங்கம் செய்வது என்றெல்லாம் செய்யாமல் தடுப்பதற்கு ஒரு அமைப்பு வேண்டும். அந்நிய தேசத்தினர் ஒரு தேசத்துக்கு கூட்டமாக வந்து அதன் ஜனங்களை கஷ்டப்படுத்தி அவர்களுடைய அர்த்தம், மதம், கலாச்சாரத்தை சிதைத்து சேதம் பண்ணாமலும் தடுக்க வேண்டும். தடுத்தும் இந்த உள்நாட்டு வெளிநாட்டு துஷ்டர்கள் கைவரிசையை காட்டிவிட்டால் அவர்களை தண்டித்து சிக்ஷை பண்ணுவதற்கும் அந்த அமைப்புக்கு அதிகாரமும் செல்வாக்கும் ஆள்பலமும் இருக்க வேண்டும். ஜனங்களுக்கு அர்த்தத்தை சேகரம் பண்ணி கொள்வதற்கும் லௌகிக ரீதியில் ஜீவனம் நடத்துவதற்கும் அதிகம் சொல்லித்தர வேண்டியதில்லை.
செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் அவர்களே கொஞ்சம் சொல்லிக் கொடுத்தாலும் இந்த விஷயங்களில் விருத்தி பண்ணி கொண்டு விடுவார்கள். பிறன் இன்ட்ரெஸ்டை கெடுக்காமல் தங்களுடைய சாஸ்வதமான இன்ட்ரெஸ்டையும் கெடுத்து கொள்ளாமல் அவர்களை இவ்விஷயங்களில் கட்டுப்படுத்தவே சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இது தர்ம சாஸ்திரத்தின் காரியம். அர்த்த சாஸ்திரம் என்று வருகிற போது இப்படி தனித்தனி பிரஜைகள் அர்த்தத்தை சேர்த்து கொள்வதை விட அத்தனை பிரஜைகளுமாக சேர்த்ததை ரட்சித்து கொடுப்பதற்கான ஸ்தாபனத்தை பற்றித்தான் நிறைய சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதோடு அவர்களுடைய லௌகீக வாழ்க்கையை காப்பாற்றி தருவதோடு அவர்களுடைய அத்தியாத்ம வாழ்க்கை, கலாச்சாரம் இவற்றையும் பேணி காத்து தரும் ஸ்தாபனமாயும் இதுவே இருந்துவிட்டால் அது இத்தனை பெரிய காரியங்களை ஒரு பெரிய தேச ரீதியில் இதற்காக நடத்த வேண்டிய நிர்வாகங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தானே விஸ்தாரமாக சொல்ல வேண்டியதாயிருக்கும். ராஜாங்கம் என்பது இப்படிப்பட்ட ஸ்தாபனம்தானே. ஒவ்வொரு தேசத்திலும் இப்படித்தானே எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தியே ராஜாங்கம் என்பதை ஏற்படுத்தி ஜனங்கள் முறையான வழியில் தங்கள் அர்த்தம் தேடுவதற்கு குந்தகம் இல்லாமல் இருப்பதற்காகவும் தேடி பெற்ற அர்த்தத்தையும் அதோடு தங்கள் ஜீவனையும் உள் சத்துருக்களிடமிருந்தும் வெளிச்சத்துருக்களிடமிருந்தும் ரட்சித்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய தேசிய கலாச்சாரம், மதம் முதலியவற்றை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் வழி கண்டிருக்கிறார்கள். பின்னாடி பல சித்தாந்தங்கள் வந்து ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு ராஜாங்கமே மெஜாரிட்டியாய் இருக்கிற பலிஷ்டர்களின் பக்கம் இருந்து கொண்டு துர்பலர்களாய் இருக்கிற மைனாரிட்டிகளின் உடைமைகளை நியாயா நியாயம் அவ்வளவாக பார்க்காமல் பறிப்பதாகவும் தேசாச்சாரங்களை சிதைப்பதாகவும் ஆனாலும் கூட வாயளவில் எழுத்தளவில் இப்படிப்பட்ட ராஜாங்கமும் சர்வ ஜனங்களையும் தர்மப்படி ரட்சிப்பதற்காகவும் தேச தர்மத்தையும் இப்படியே போஷித்து தருவதற்காகவும் தான் இருப்பதாக பிரகடனம் பண்ணிக்கொள்வது வழக்கமாயிருக்கிறது. இங்கே ஐடியாலஜி, கொள்கை என்பவை வந்து மோதுகிறபடியால் ஜெனரலாக சொல்கிறேன். அர்த்த சாஸ்திரத்தில் ராஜாங்கத்துக்கு ஆட்சி முறைக்கு முக்கியமான இடம் கொடுத்ததற்கு காரணம் ராஜாங்கம்தான் தேச ஜனங்களின் அர்த்தத்தை தர்மப்படி ரட்சித்து தருவதற்காக ஏற்பட்ட அமைப்பு என்பதால் தான்.